வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஆனந்த் ரத்தி வெல்த். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்போதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு பாயிண்ட் ஜீரோ த்ரீ. அதே சமயத்தில் பிஏ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது expensive valuation. Beta score point four சிக்ஸுங்கிறதுனால volatility வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்படின்னு வருது. ஆனால் இப்போ இந்த ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸாக பெரிய லெவலில் மூவ்மெண்ட் இல்லாதனால தான் வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்கு. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குவார்டர்லி ரெவென்யூவில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி ரெவென்யூவில் இவங்க வந்து ஜூன் குவார்டர் காட்டிலும் செப்டம்பர் குவார்டரில் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ்ஸை வந்து அவங்க அது மாதிரி இது பண்ணலை, ஃபோர்காஸ்ட் பண்ணலை. இபிஎஸ்ஸை ஆனுவலைஸ்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஆனுவலைஸ்டாக நமக்கு வந்து இவங்க வந்து ரெவென்யூ வந்து டென் பர்சன்ட் க்ரோத்துக்காகவும் இபிஎஸ் வந்து பதிமூணு பர்சன்ட் க்ரோத்துக்காகவும் இருக்குது. இது ஆனுவலைஸ்டாக. நம்ம வந்து நம்மளுடைய இது ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்மளுடைய ஃபோர்காஸ்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் பார்ப்போம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். கியூ ஒன்ங்கிறதுனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து இருபத்தி எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோடைய நெட் ப்ராஃபிட் இருபத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய க்ரோத்துமே கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ போன குவார்டர்ல அவன் எட்டு புள்ளி ஏழுன்னு எடுத்திருந்தா இந்த குவார்டர்ல ரெண்டு ரூபா ஐம்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி பதினொன்று புள்ளி ரெண்டுன்னு எடுத்திருக்கிறான். அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி முப்பத்தி எட்டு புள்ளி ஒண்ணுன்னு எடுத்திருக்கிறான். கண்டினியூஸா இவன் இபிஎஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இந்த இடத்துல மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவன் ஒரு போனஸ் ஷேர் கொடுத்தான் ஒன் is to ஒன்னு. அதனால ப்ரீவியஸ் டேட்டால இருக்கக்கூடிய இபிஎஸ் டிவைடட் பை டூ நம்ம போட்டோம்னாக்க நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுங்கிறது நமக்கு பார்க்க முடியும். அதனால தான் மார்க்கெட் பெரிய லெவல்ல இவனுடைய பிரைஸ் பெரிய லெவல்ல வீழ்ச்சி அடையாம ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல இருந்தா, அதாவது ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இவன் வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். காரணம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்.
இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல, எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஜூன் மாசத்துக்கு அந்த டேட்டா இல்லை, அது மார்ச் மாசத்துக்கு கூட மைனஸ் பண்ணி வச்சிருந்துருக்காங்க, ஹோல்டிங்கை குறைச்சி வச்சிருந்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த சைடு நம்ம பார்ப்போம். கீழே பார்க்கும்போது இவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் டீடைல்ஸ் நம்ம பார்க்கும்போது செவன்டி ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் வந்து ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது forty seven point ninety nine இருந்தது மார்ச்சுக்கு முன்னாடி, மார்ச் மாசத்துக்கு forty seven point twenty nine promoters குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி பிளட்ஜ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் பர்சன்ட்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மார்ச் குவார்டருடைய நிலவர பிரகாரம். எஃப்ஐஎஸ் மார்ச் குவார்டருடைய நிலவர பிரகாரம் நாலு புள்ளி ஒன்பது பர்சன்டா வச்சிருந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கம்மி. டிஐஎஸ் நம்ம எஃப்ஐஎஸ் எம்எஃப் ஹோல்டிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து seven point one seven point ஒன்னு மார்ச் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறான். ஜூன் மாசத்துக்கான டேட்டா இப்போதைக்கு நமக்கு இல்லை. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எண்பத்தி நாலு ரூபா, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, கரண்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஏழு புள்ளி எண்பத்தி ஏழு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். P E and P B already expensive valuation பார்த்துட்டோம். அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். Asset management companies, holding companies, banks இவங்க எல்லாத்துக்கும் நம்ம வந்து பிபிக்கு தான் நிறைய வெயிட்டேஜ் கொடுக்கணும். அசட் இறங்கும் போது தான் இவங்களுடைய அசட்டோடைய வேல்யூ குறையும் போது தான் இவங்களோட இது பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரும். இப்போ இவங்க வந்து வெல்த் வெல்த் மேனேஜ்மெண்ட் கம்பெனிங்கும் போது ஷேர்ஸ் ஆகும், அதே சமயத்தில் கமாடிட்டி கமாடிட்டி பண்றாங்களா இல்லையான்னு தெரியாது நமக்கு. ஷேர்ஸு அதே மாதிரி பாண்டு இதெல்லாம் வந்து வாங்கி வச்சிருப்பாங்க, மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். இப்போ இவங்களுடைய ஷேர்ஸோட வேல்யூஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது இவங்களுடைய அசட்டோட நெட்வொர்த் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதை பேஸ் பண்ணி இவங்க ஒரு லெவலுக்கு அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சப்சிக்வெண்டா ஏறணும் இறங்கணும், அந்த குவார்டர்லியில ஏறி இறங்குறதுங்கிறது இபிஎஸ் பேஸ் பண்ணி, பட் ஓவராலா நமக்குன்னு பார்க்கும்போது அசட்டை பேஸ் பண்ணி. இப்ப இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே இபிஎஸ் இருக்கிறான், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அதே சமயத்துல அசட்டும் வந்து பார்த்தோம்னா பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு அசட் வந்து குவார்டர்லியில கிடைக்காது, ஆனுவலைஸ்டா தான் கிடைக்கும். அசட் வந்து எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் வந்து பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசட் எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால அவன் அந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆயிருப்பான். இப்ப இபிஎஸ் கொஞ்சமா குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா இவன் வந்து அந்த லோயர் பவுண்டுக்கு வேணா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்துல அடுத்த குவார்டருக்கு அசட்டோடைய வேல்யூவே கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல இதையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி வெல்த் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸை அனலைஸ் பண்ணும்போது அசட்டையும் சேர்த்து சேர்த்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இந்த இடத்துல சரி, அப்ப குவார்டர்லியில அசட் வராதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாக்க மேஜரா ட்ரெண்ட் வந்து இப்போ ஷேர்ஸ் எல்லா ஷேர்ஸ்க்கும் ஃபால் ஆகுது, பிரைஸ் ஃபால் ஆகுது அப்படின்னு சொன்னா இவங்களுடைய அசட்டோட நெட்ஒர்த்தும் குறையுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டா போதும், நம்ம கணிச்சு போடலாம். சரி, இப்ப நம்ம இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்பது புள்ளி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இப்போ இதை வந்து கியூ ஃபோரோட கம்பேர் பண்ணும்போது, சாரி நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது ஐம்பது பைசா தான் கூட இருக்கு. ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது.
ஃப்ராக்ஷனோட சேர்ந்து பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது. ஒன்று கியூ ஃபோர் கியூ ஒன்னை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா கம்மியாகுது ஃப்ராக்ஷன் விட்டுட்டு நம்ம பார்க்கும்போது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து மேலே ஹைட்டை பிரேக் பண்ணுமா, ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுமான்னா கொஞ்சம் சந்தேகம் தான். அசட் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது வேற, அதுக்கு கீழே இருந்து மேலே ஏற்றிட்டாங்க. இப்போ நமக்கு வந்து இந்த இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி நமக்கு ஹைட்டை பிரேக் பண்ணுமான்னா கொஞ்சம் சந்தேகம் தான். அசட் க்ரோத் ஆயிருந்துச்சுன்னா அவன் பிரேக் பண்ணி எடுத்து கொண்டு போகலாம். பட் நமக்கு இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய நமக்கு தகவல்கள்ல இப்ப ஹைட்டை பிரேக் பண்ணுமாங்கிறது சந்தேகத்துக்கு உட்பட்டதா இருக்கு. சரி, இப்ப அடுத்த குவார்டருக்கு நம்ம இவங்களுடைய இந்த ஆவரேஜை போட்டு நம்ம வந்து அடுத்த குவார்டருக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஐம்பது பைசா தான் கூடுது. அப்படி ஐம்பது பைசா தான் கூடுதுன்னா இது வந்து ஒரு பாயிண்ட் டூ டூ பர்சன்ட் அந்த ரேஞ்சுக்கு தான் கூடுதுன்னு வச்சுக்கோமே. அப்ப இங்க ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரியான ஃபீல் வருது. அப்ப ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய ஹைட்ல இருந்து லோயர் பவுண்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகுதான் மேல போறானா இல்ல கீழே கரெக்ஷன் எடுக்க போறானாங்கிற டைரக்ஷன்ஸை நம்ம பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடியது ஹைட்ல இருந்து லோயர் பவுண்ட், ஹையர் பவுண்ட்ல இருந்து லோயர் பவுண்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நமக்கு வந்து இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது முன்னூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஐநூத்தி முப்பத்தி எட்டு. இப்ப இதெல்லாம் தாண்டி நாலு மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால தான் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம ஆர் த்ரீல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு சாரி ஆர் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு இந்த ரேஞ்சில் இதோட பிஇ பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி மூணா இருக்கும். ஆர் ஃபோர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது இந்த ரேஞ்சில் இதோடைய பிஇ நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி மூணு. ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு இந்த லெவல்ல இதோட பிஇன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டு டு நாற்பத்தி ஒன்பது. கரண்டா இருக்கக்கூடியது ஆர் ஃபைவ்ல இருக்கிறான் ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி நாலுங்கிற ரேஞ்சு, அதை தாண்டி தான் கொஞ்சம் இருக்கிறான். இப்போ இதோட பிஇ ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் இப்போ இருக்கு. ஸோ இப்போ இங்கே நம்ம வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத நம்ம வந்து இபிஎஸ் உடைய இதுல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி இவன் கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னாக்க இவன் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல இருந்து பார்த்தோம்னாக்க ஒன் இயரா வந்து ஆர் ஃபோர் ஆர் ஃபைவ்ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப இவன் கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் மிட் பாயிண்ட்ல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் ஆர் ஃபோர் வரைக்கும் கூட ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள வரலாம். ஸோ இப்போ இந்த மூணு ரீஜனுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கலாம். இல்லை நம்ம ஆல்ரெடி ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி ஸ்டாக்னேட் ஆகுது, நான் ஆர் த்ரீ வரைக்கும் வரேன் அப்படின்னு சொன்னாக்க அதையும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு மேல நமக்கு மார்க் பண்றதுக்கான நமக்கு இதுவும் இல்லை, நமக்கு வந்து மேத்தமெட்டிக்கலா நமக்கு சப்போர்ட் பண்ணலைங்கிறதுனால நம்ம சப்சிக்வெண்ட்டாக மார்க் பண்ணலை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.